அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களாக பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. cm சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
கட்சி ஆரம்பித்ததுலேருந்து ஏன் வீட்டை விட்டு வெளியில் வரலை அப்படின்னு கேட்டாங்க. வெளியில் வந்தார், கூட்ட நெரிசலாச்சு, நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க. இதைத்தான் எதிர்பார்த்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை அரசியல் கட்சிகளை பார்த்து நிறையா விஷயங்கள் கேட்டிருக்கார். அதோடு அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மத்திய அரசு, ஆளக்கூடிய அரசு பாஜக சைடில் இருந்து அனைவரும் அறிந்த hemamalini அவர்கள் எட்டு பேரோட தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க பேசியிருக்கக்கூடிய விஷயங்களையும் பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் தாண்டி கரூர் நீதிமன்றத்தில் நீதிபதி, அதற்கு பிறகு போலீஸ் தரப்பு, தவெக தரப்பு என்ன கருத்து பரிமாற்றங்களை நிகழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களும் கிடச்சிருக்கு. ஒருபுறம் தமிழ்நாடே வருத்தப்பட்டு கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கிறது, Vijay தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்குது, Vijay பொறுப்பேற்க தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்குது, திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்குது. உண்மையை கண்டறியக்கூடிய ஒரு நபர் கமிஷன் என்ன சொல்ல போகுதுங்கிற ஆர்வத்தை தாண்டி பாஜக இப்போது அவங்க ஒரு டீமை உள்ளே இறக்கியிருக்காங்க. திரும்ப சொல்லியிருக்காரு, congress உம் உள்ளே வாங்க, நீங்களும் ஒரு டீம் அனுப்பி விசாரணை நடத்துங்கன்னு. அரசியல் கட்சிகள் இங்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடகங்களை மக்களுக்கு அப்படியே உண்மையை கொண்டு வந்து சேர்க்கறது தான் நம்ம வேலை. அந்த அடிப்படையில் ஹேமமாலினியினுடைய என்ட்ரி அப்படிங்கிறது இன்றைக்கி நடந்தது. சம்பவம் நடந்தது என்னென்னா இருபத்தி ஏழாம் தேதி அவங்க நேரடியாக இப்போ வந்திருக்காங்க. அனுராக் தாக்கூர் மத்திய அமைச்சர், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர். அவர் உள்ளே என்ட்ராகி டைரக்டாக கரூருக்கே போகிறாங்க. அங்கே மக்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்குறாங்க, ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை திரட்டுறாங்க. hemamalini சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள், கும்பமேளாவையே இந்த இந்தியா பார்த்தது. கும்பமேளாவை விட கூடிய கூட்டம் எங்கேயுமே கிடையாது. அப்படிப்பட்ட கூட்டங்களை நடத்துறது யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசின் கடமை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே அரசு தான் இங்கே பெரிய ஒரு நெட்வொர்க்கு. அரசால் தான் எல்லாமே செய்ய முடியும். சாமானிய மக்களாலேயோ ஒரு நிறுவனத்தாலேயோ ஒரு தனிப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷனாலேயோ எதையும் செய்துவிட முடியாது. அரசு தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படிங்கிற அந்த டோனில் அவங்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது திமுகவுக்கு நிச்சயமாக எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கலாம். யார் சொன்னது? hemamalini சொன்னது. bussyanand அவருடைய பெட்டிஷன் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கௌரவம் கௌரவங்கிற சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்னுடைய குடும்பமும் என்னுடைய கௌரவமும் பாதிக்கப்பட்டு விடும், அதனால் என்னை கைது செய்ய வேண்டாம் அப்படின்னு அவருடைய பெட்டிஷன் இருக்குது. இது ரொம்ப வித்தியாசமான பெட்டிஷன். இது இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி முன்ஜாமீன் கேட்டு அப்ளை பண்ணக்கூடிய நபர்கள் ஏகப்பட்ட பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அவங்க இந்த மாதிரியான வார்த்தைகளை பதிவு செய்தது அல்ல. பட் புஜியானந்தனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட், அந்த பெட்டிஷனை படித்து பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதனால தான் மக்கள்கிட்ட நான் சொல்கிறேன், என்னுடைய கௌரவமும் என்னுடைய குடும்பத்தின் கௌரவமும் பாதித்து பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, அதனால என்னைய கைது பண்ணாதீங்க அப்படிங்கிற ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காரு. hemamalini வந்து பேசிட்டு போனாங்கன்னு சொன்னேன்ல bjp சைடில் இருந்து, உடனே விசிகாவினுடைய திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது ரொம்ப ஆபத்தானது, பாஜக வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊன்றி விட்டது அப்படின்னா அது ரொம்ப ஆபத்தானது, அப்போது congress உம் இதுக்குள்ளே வரணும். ஸோ congress வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்காங்க. அப்போ அவங்க வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும், அவங்களும் உண்மையை கண்டறிவதற்கு ஒரு குழுவை அனுப்பணும். கட்சி சார்பாக ஒருத்தரை அவங்க அனுப்பிச்சு வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி congress சைடில் ஏன் அனுப்பக்கூடாதுன்னு ராகுல் காந்தியை பார்த்து அவர் ரெக்வஸ்ட் வைக்கிறாரு.
ஆளாளுக்கு ஒரு நபர் கமிஷன் வந்து வச்சு அமைச்சு என்ன முடிவுகள் சொல்ல போகிறாங்கன்னு தெரில. எல்லாமே கட்சி சார்ந்த அறிக்கைகளாக இருக்குமோங்கிற பயம் மக்கள்கிட்ட இருக்குது. இந்த நேரத்தில் தான் கரூர் நீதிமன்றத்தில் ஒரு நெற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாக்குவாதம் நடந்ததுன்னு சொல்லலாம். ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதிகள் பேசும்போது வழக்கறிஞர்கள் அமைதியாக இருந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த வழக்கில் அப்படி இல்லை. திருப்பி திருப்பி கேள்விகள் அதற்கான பதில்களுமாக இருந்ததாக அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸினுடைய ஆன்சராக இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம், ரிப்போர்ட்டர்ஸ் டைரக்டாக பார்க்கலாம். அந்த வகையில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை அழகான வார்த்தைகளில் அப்படியே கோர்வையாக எழுதியிருக்காங்க. என்னென்னா, நீதிபதி சரமாரியாக கேள்விகள் கேட்கிறார். நேரத்தை கடைபிடிக்காதது ஏன்? Vijay இவ்வளோ பெரிய கூட்டம் கொடுக்குன்னு தெரியுதுல்ல, நேரத்தை நீங்கள் ஏன் கடைபிடிக்கல? சரியா உங்களுக்கு ஒரு டைம் சொல்லியிருந்தால் அதுக்கு சரியான டயத்தில் நீங்கள் வந்திருக்கணும்ல அப்படிங்கிற கொஸ்டினை ரைஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்க போலீஸ் ஸ்டேஷனில். பட் வந்தவங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இவ்வளோ பேர் வருவாங்கங்கிறத நீங்கள் கணிக்கணும்ல, அது தப்பு இல்லை அப்படின்னு தாவேக்காவினரை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ தாவேக்காவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க அன்றைக்கி சம்பள நாள் கரூர் பக்கம், அதனால் இவ்வளோ பேர் வரமாட்டாங்கன்னு நாங்கள் நினச்சோம் அப்படின்னு சைல்டிஷாக ஒரு ஆன்சரை பதிவு செஞ்சுருக்காங்க. அதற்கு நீதிபதிகள் சைடில் இருந்து திருப்பி கேட்ட விஷயங்கள், ஏங்க காலாண்டு விடுமுறை வரப்போகுது, ஸ்கூல் குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விடக்கூடிய டைம், ரெண்டாவது சாட்டர்டே சண்டேஸ்னால் மக்கள் அதிகமான பேர் வீட்டில் இருப்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் கால்குலேட் பண்ணி தானே நீங்கள் ஒரு விஷயத்தை இது பண்ணணும். சரி, ரோட்டில் அந்த சின்ன ஏரியாவில் மூணு பிளேஸ் கேட்டேன்னு சொல்கிறீங்க, மூணு பிளேஸ்லையும் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க, மைதானத்தை ஏன் நீங்கள் கேட்கல? ஒரு பெரிய மைதானத்தை கேட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்கல்ல. அப்போ ம இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்போது நீங்கள் மைதானத்தை சூஸ் பண்ணாமல் ஊருக்குள்ளே தான் வந்து பேசணுங்கிற கட்டாயம் என்ன இருக்குங்கிறத நீதிபதி கேட்டிருக்காரு. இபிஎஸ்க்கு வந்த கூட்டத்தை மையப்படுத்தி தவெகவினர் பேசினப்போ, இபிஎஸ்க்கு வந்த கூட்டம்ங்கிறது அரசியல் கூட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்க்கறதுக்கு எல்லா வயதினருமே வருவாங்க, ஏன்னா அவர் வந்து ஒரு சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வர்றவர் அப்படிங்கிறத நீதிபதி அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கார். ரெண்டாவது, இதில் போலீஸ் தரப்புலேருந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை இன்சர்ட் பண்ணுவாங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலீஸ் சைட்லேருந்து aadhavarjuna தான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் நல்லாயிருக்கும், கரெக்டாக அந்த லொக்கேஷனை ரீச் பண்ணதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்ததே போலீஸ்காரங்களுக்கு aadhavarjuna தான். அப்போ ஆதவர்ஜுனாவை இந்த இடத்துல வந்து சிக்க வைக்கிறதுக்கு எல்லா வேலைகளும் நடக்குது. அவரை சிக்க வைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய டார்கெட்லாம் தேவையில்லை, தானே வந்து காலையில் ட்விட்டு போட்டு சிக்கிக்கிட்டாரு. அதனால் நீதிமன்றம் வரைக்கும் போய் அவர் சிக்கணுங்கிற எந்த தேவையும் கிடையாது. இந்த நேரத்தில் தான் நடிகர் சஞ்சீவ், இவர் யாருன்னா சிறு வயதிலிருந்து இல்லை காலேஜ் படிக்கிற டயத்தில் வந்து விஜயோட கூட இருந்த ஒரு ஃப்ரெண்டு. அப்படிப்பட்டவர் வந்து இப்போ படத்துலையும் நடிக்கிறார். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று போட்டிருந்தார். அது பார்த்தப்போ அதையும் உங்கள்கிட்ட பதிவு செய்யணும்னு நினச்சேன். உன் பேரை சாய்ப்பதற்கு பல யானைகள் சேர்ந்த போதே நீ சிங்கம்தான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. யாரை பார்த்து? விஜயை பார்த்து. Vijay வந்து ஒரு சிங்கம்தான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்காரு. இது தாவேக்காவினருக்கு குஷிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கலாம். எம்ஆர் விஜயபாஸ்கர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கரூர் ஏரியா பக்கம் போனீங்கன்னா ரொம்ப செல்வாக்கான அரசியல்வாதிகளில் அவரும் ஒருவர், ஏடிஎம்கேவோட முன்னாள் அமைச்சர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு சூப்பராக சில விஷயங்கள் சொல்லியிருக்கார். அதையே நம்ம சொல்லுவானே, வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த இடத்துல பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்தின கூட்டம் இதே ரவுண்டானாவில் டெப்டி cm வந்து அன்னைக்கு அமைச்சராக இருந்திருப்பார். அன்னைக்கு அவர் வந்து நடத்தின கூட்டம் அதே ரவுண்டானா. கனிமொழி வந்து நடத்தின எம்பி தேர்தலுக்கு கனிமொழி வந்து பிரச்சாரம் நடத்தினது அதே ரவுண்டானா. எங்களுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருந்த பொழுது அவங்களுக்கு கரூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற பிரம்மாண்டமான கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றினார். இது யாருடைய புக்கில் யாருடைய இதுல அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்கன்னு பாத்துக்கங்க. நான் சொல்றேன், பேருந்து நிலையம் அருகில அந்த அகலமான ரோட்ல அனுமதி கொடுத்து கூட்டம் நடத்தி இருந்தால் இந்த நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் இதுல அரசியல் பண்ணிக்கிட்டு நீங்க நடத்துறீங்க. திமுகவுக்குன்னா ஒரு சட்டம், இதுக்கெல்லாம் அனுமதியே கிடையாது. திமுகவுக்குன்னா ஒரு சட்டம், மற்ற கட்சிகளுக்குன்னா ஒரு சட்டம். இதுதான் இன்னைக்கு கரூர் நடந்துகிட்டு இருக்குது.
எல்லாத்தையும் தாண்டி விஜயோட வீடியோவை பார்த்தீங்க, அவர் என்ன சொன்னாருங்கிறதோட நான் இப்போது முடிச்சுக்கிறேன். என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், அவங்கள எதுவும் செய்யாதீங்க. யார்? கட்சிக்காரங்களையும் சோசியல் மீடியாவில் தாவேக்காவினருடைய சார்பாக பேசியவர்களையும் ஒன்றும் செய்யாதீங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை cm சாருக்கு கொடுத்துருக்கார். cm சார் பழி வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தால், அது நம்ம சொல்லலைங்க, Vijay சொல்கிறார். cm சார் பழி வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் என்ன என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், யார? விஜய, அவங்களை மேலே கை வைக்காதீங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். அதோடு மட்டுமல்ல, விரைவிலேயே மக்களை வந்து சந்திப்பேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை Vijay பேசியிருக்காரு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளிவரும் அப்படிங்கிற வார்த்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறத Vijay வந்து ஸ்மெல் பண்ணுறாரு. அது என்ன அப்படிங்கிறத ப்ரூஃபோட ஒரு வேளை சொல்வாரா இருக்கும் கூடிய விரைவில். நான் அங்கே போகிறத பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அந்த இடத்துல மறுபடியும் அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் போகாமல் இருக்கேங்கிறதையும் அவர் பதிவு செஞ்சிருக்கார். தரப்பட்ட இடத்தில் பேசினோம், வேறு தவறு எதுவும் நாங்கள் செய்யவில்லைங்கிறத அவர் ரொம்ப அவருடைய கண்களை பார்க்கும்போது தெரியுது. ஒரு சின்ன ஒரு இது கூட இல்லை, சலனமே இல்லாமல் அவர் நினச்சதை பேசி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு சைக்காலஜி படித்தவங்க அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் சில விஷயங்களை உணர முடியும். ரெண்டாவது, சோசியல் மீடியாவை எங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்கங்கிறதுக்காகவே கவர்மெண்ட் முடக்க பார்க்குறாங்கங்கிற குற்றச்சாட்டையும் அவர் பதிவு செஞ்சுருக்காரு. எது எப்படியாக இருந்தாலும் உண்மையை ரொம்ப காலம் பொத்தி வைக்க முடியாது, அது எப்படியோ வெளியில் வந்துடும். அப்படி வந்து சில உண்மைகள் வெளிவர இருக்குது. அது என்னதான் தெரிஞ்சிருந்தாலும் ப்ரூஃபோட மக்கள்கிட்ட வந்து சொல்கிறதா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பொறுத்திருப்போம், என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். என் கையெழுத்தின் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.